வணக்கம். Doctor M M Abdul Qadir Umari எழுதின கண்ணாடி ஆயிருங்கள்ங்கிற ஒரு சின்ன புத்தகத்தை தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா.
உங்க கையில இருக்கிற இந்த புத்தகம் பார்க்க ரொம்ப சின்னதா இருந்தாலும் இது சொல்ற விஷயங்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது.
ம். ஆமா, இதோட மைய கருத்தே இறைத்தூதர் முகமது அவர்களோட ஒரு அறிவுரை தான்.
என்னது?
ஒரு இறை நம்பிக்கையாளன் இன்னொரு இறை நம்பிக்கையாளனுக்கு கண்ணாடி மாதிரி.
ஓ,
இந்த ஒரு வரிய வச்சுக்கிட்டு நாம மத்தவங்க கூட எப்படி பழகணும், நம்ம உறவுகளை எப்படி பார்த்துக்கணும்னு இந்த புக் ரொம்ப அழகா சொல்லுது.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு கண்ணாடி அது எப்படி நமக்கு வழிகாட்ட முடியும்?
ம்.
நம்மளோட உறவு சிக்கல்கள், நமக்குள்ள இருக்கிற பெருமை, பொறாமை மாதிரியான குணங்கள், இது எல்லாத்தையும் சரி செஞ்சு ஒரு அமைதியான வாழ்க்கைய வாழ இந்த கண்ணாடி உருவகம் எப்படி உதவுதுன்னு விரிவாக பார்க்கலாம். இதுதான் இந்த ஆய்வோட நோக்கம்.
சரி.
சரி, முதல்ல கண்ணாடியோட அடிப்படை குணத்துக்கே வருவோம். நாம ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னா அது நம்ம கிட்ட பொய் சொல்லாது.
சொல்லவே சொல்லாது.
முகத்துல ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் அது அப்படியே காட்டும். நாமளும் நம்ம சகோதரர்கிட்ட அப்படிதான் உண்மையாக இருக்கணும்னு புத்தகம் சொல்லுது. ஆனா இது நடைமுறையில அவ்வளோ சுலபமா? சில சமயம் உண்மையை சொன்னா மனசு கஷ்டப்படும்னு சின்ன சின்ன பொய்கள் சொல்றோமே.
நல்ல கேள்வி. இந்த புத்தகம் அந்த விஷயத்துல ரொம்ப கண்டிப்பா இருக்கு. கலப்படமில்லாத உண்மையதான் பேசணும்னு சொல்லுது.
ஓகே.
ஆனா அதே சமயம் முகத்துக்கு நேரா ஒருத்தர அளவுக்கு அதிகமா புகழக்கூடாதுன்னு எச்சரிக்குது.
அப்படியா? புகழ்றது நல்ல விஷயம் தானே?
ஆமா, ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. ஒரு முறை இறை தூதர் முன்னாடி ஒருத்தர் இன்னொருத்தரை ரொம்ப புகழ்ந்து பேசினப்போ அவருடைய முதுக நீங்க முறிச்சிட்டீங்கன்னு கோவப்பட்டதா ஒரு ஹதீஸ் இதுல வருது.
முதுக முறிச்சிட்டீங்களா? அப்படின்னா எதிர்ப்பதமா இருக்கே. நாம நிறைய முகத்துக்கு நேராவும் குறைய முதுகுக்கு பின்னாலையும் பேசுறோம் இல்லையா?
கரெக்ட். இந்த பொய் சொல்றத பத்தியும் புத்தகம் ரொம்ப கடுமையா பேசுது.
ம்.
ரொம்பவே கடுமையா. ஒரு பொய்ய மறைக்க நம்ம பல பொய்களை சொல்ல வேண்டியிருக்கும், கடைசியில நம்ம ஒரு பெரிய பொய்யரா மாறிடுவோம்னு சொல்லுது.
ஒரு சங்கிலி மாதிரி.
அதேதான். இறைத்தூதருடைய ஒரு அறிவுரைய ஆசிரியர் இங்க மேற்கோள் காட்டுறார். உண்மை நன்மையின் பக்கம் கூட்டிட்டு போகும், நன்மை ஸ்வர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகும். ஆனா பொய் தீய வழிக்கு கூட்டிட்டு போகும், அது கடைசியில நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும்.
சரி, இது பெரிய பொய்களுக்கு பொருந்தும். ஆனா சும்மா நண்பர்களை சிரிக்க வைக்கிறதுக்காக சொல்ற சின்ன சின்ன பொய்கள் இருக்கே, அதுவும் தப்புதானா?
அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான எச்சரிக்கை. மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பொய் சொல்றவனுக்கு கேடுதான் அப்படின்னு இறைத்தூதர் மூன்று முறை சொன்னதா இந்த புத்தகம் பதிவு செய்யுது.
மூணு முறையா?
ஆமா, அது எவ்வளவு சின்ன பொய்யா இருந்தாலும் சரி, ஒரு நயவஞ்சகனோட மூன்று அடையாளங்கள்ல முதல் அடையாளம் பேசினா பொய் பேசுவான் என்பதுதான்.
ஓ,
அதனால உண்மைங்கிறது இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு. அதுல சின்ன சமரசத்துக்கும் இடமில்ல.
உண்மையா இருக்கணும். சரி, ஆனா அத சொல்றதுக்கு ஒரு முறை இருக்கு இல்லையா? கோவமா கத்தி சொல்றதும் உண்மைதான், அமைதியா சொல்றதும் உண்மைதான். இந்த புத்தகம் கண்ணாடியோட அணுகுமுறையை எப்படி விவரிக்குது?
மிக அருமையான கேள்வி. இதுதான் இந்த புத்தகத்தோட அடுத்த பகுதி. கண்ணாடி வேண்டியவர் வேண்டாதவர்னு பாகுபாடு பார்க்காது.
ஆமா, யார் நின்னாலும் ஒண்ணுதான்.
அதே மாதிரி நாமளும் இருக்கணும்.
குற்றம் செஞ்சவன் ஒரு பெரிய அதிகாரியா அரசனாகவே இருந்தாலும் நீங்க செய்யறது தப்பு அப்படின்னு சுட்டிக்காட்டுற தைரியம் வேணும்னு சொல்லுது.
இது கேக்குறதுக்கு வீரமா இருக்கு. ஆனா இன்றைய உலகத்துல அதிகாரம் படைத்தவர்கிட்ட உண்மையை சொன்னா நம்ம வேலை போயிடும், இல்லனா வேற ஏதாவது பெரிய விளைவுகள் வருமே. அந்த பயத்தை இந்த புத்தகம் எப்படி சமன் செய்யுது?
இந்த புத்தகம் அந்த பயத்தை மறுக்கல, ஆனா உண்மைய பேசுறதோட முக்கியத்துவத்தை அதிகமா வலியுறுத்துது. ஒரு முறை சிறந்த அறப்போர் எதுன்னு இறை தூதர்கிட்ட கேட்டப்போ, அதிகாரம் படைத்த ஒரு அரசன்கிட்ட நீ சத்தியத்தை எடுத்து சொல்றதுதான் அப்படின்னு பதில் சொன்னாங்களாம்.
என்ன பதில் சொன்னாங்க? ஓஹோ.
இது நேர்மையோட உச்சம். இது வெறும் நண்பர்களுக்குள்ள இருக்கிற நேர்மை மட்டும் இல்ல, அதிகாரத்துக்கு முன்னாடி உண்மைய பேசும் துணிவையும் குறிக்குது. அதோட விளைவுகளை பத்தி கவலைப்படாம கடமைய செய்யணுங்கிறது தான் இதோட சாரம்.
சரி, நேர்மையா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அடுத்ததா கண்ணாடி மாதிரி தெளிவாவும் பேசணும்னு சொல்லுது. அது எப்படி?
ஆமா, கண்ணாடி விஷயத்த சுற்றி வளைக்காது. முகத்துல கரை இருந்தா இங்க கரை இருக்குன்னு காட்டும்.
ம்.
அது மாதிரி நாமளும் பேசணும்.
நேரடியா.
நேரடியா. திருக்குரான்ல கூட சொல்வதை தெளிவாகச் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் இருக்கு.
ம்.
இறைத்தூதர் பேசும்போது ரொம்ப தெளிவாவும் சுருக்கமாவும், தேவைப்பட்டா ஒரு விஷயத்த மூணு முறை திரும்ப சொல்லியும் விளக்குவாங்களாம். எதுக்குன்னா கேட்கவர்களுக்கு எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுன்னு தான்.
இங்கதான் எனக்கு ஒரு சின்ன முரண்பாடு தோணுது. கண்ணாடி உண்மையை கடினமா, நேரடியா, தெளிவா சொல்லுது. ஆனா அதே சமயம் அது ரொம்ப அமைதியா இருக்கு.
ஆமா.
அது கத்துறதில்ல, கோவப்படுறதில்ல. எப்படி நேரடியா உண்மையை பேசும்போது மென்மையாவும் இருக்க முடியும்?
இதுதான் இந்த உருவகத்தோட மில்ல அழகான அம்சம். உண்மைய கடுமையா சொல்லலாம், ஆனா அதை சொல்லும் விதம் மென்மையா இருக்கணும்.
அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் இந்த புத்தகத்துல இருக்கு. கொடிய அரசனான ஃபிரௌன் கிட்ட பேச போன இறைத்தூதர்கள் மூசா மற்றும் ஹாரூன் கிட்ட இறைவன் என்ன சொன்னான்னா, அவங்க கிட்ட மென்மையான சொற்களால பேசுங்கன்னு தான்.
அடேங்கப்பா, ஒரு கொடூரமான சர்வாதிகாரி கிட்டயே மென்மையா பேசணும்னா, நம்ம கூட இருக்கிற நம்ம சகோதரர்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட எவ்வளவு மென்மையா பேசணும்.
ஆமா,
இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ப்ரூட்டலி ஹானஸ்ட் அப்படின்னு சொல்லி மத்தவங்கள காயப்படுத்துறது ஒரு பெரிய ஃபேஷனா இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. ஆனா இந்த புத்தகம் அதுக்கு நேர்மாறான ஒரு வழிய காட்டுது. செய்தி கடினமானதாக இருக்கலாம், ஆனால் அதை வழங்கும் முறை கருணையாக இருக்க வேண்டும். இதுதான் கண்ணாடியோட அணுகுமுறை.
ஓகே, இப்ப எதுக்காக இதெல்லாம் செய்யணுங்கிற கேள்வி வருது. கண்ணாடியோட நோக்கம் என்ன? ஒரு கண்ணாடி நம்ம குறைய காட்டினதுக்கு அப்புறம் பாத்தியா நான் தான் உன்னை திருத்தினேன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
அது தன்னோட வேலையை செஞ்சுட்டு அமைதியா இருக்கு. நாமளும் அப்படிதான் இருக்கணுமா?
நிச்சயமா. இதுதான் இந்த புத்தகத்தோட ஆன்மா. நம்ம நோக்கம் அடுத்தவங்கள சீர்திருத்துறதா இருக்கணுமே தவிர அவங்கள மட்டம் தட்டி நம்மள உயர்த்திக்கிறதா இருக்கக்கூடாது.
பெருமை.
ஆமா, பெருமை, கர்வம், ஆணவம் இதெல்லாம் இறைவனுக்கு மட்டும்தான் உரியதுன்னு இஸ்லாம் சொல்லுது.
திருக்குரான்லயே பூமியில பெருமையா நடக்காத, கர்வம் கொண்டவங்கள இறைவன் நேசிக்க மாட்டான் அப்படின்னு தெளிவான எச்சரிக்கைகள் இருக்கு.
இந்த பெருமை எவ்வளவு ஆபத்தானதுங்கிறது விளக்க ஒரு கதை கூட இருக்குமே.
இருக்கு. இப்லீஸ், அதாவது சாத்தானோட கதை. இறைவன் ஆதி மனிதர் ஆதமுக்கு மரியாதை செய்ய சொன்னப்போ, நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், அவன் வெறும் மண்ணால படைக்கப்பட்டவன், நான் அவனை விட உயர்ந்தவன்ங்கிற பெருமையால தான் இறைவனோட கட்டளைய மீறினான்.
ம். ஓஹோ.
அந்த ஒரே ஒரு குணம், பெருமை, அவனை நிரந்தர நரகவாசி ஆக்கிடுச்சு. அதனாலதான் ஒருத்தரோட இதயத்துல அணுவளவு பெருமை இருந்தாலும் அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார்னு இறைத்தூதர் எச்சரிச்சிருக்காங்க.
அப்போ இன்னைக்கு நாம இன்ஸ்டாகிராம்ல நம்மளோட விடுமுறையை பத்தியோ வாங்கின ஒரு புது பொருளை பத்தியோ போடுற ஒவ்வொரு போஸ்ட்லயும், அடுத்தவரை விட நான் உயர்ந்தவன்னு காட்டிக்க நினைக்கிற ஒவ்வொரு தருணத்திலையும் அந்த இப்லீஸோட குணத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறோம்னு இந்த புத்தகம் மறைமுகமா எச்சரிக்குது, அப்படிதானே?
அருமையா சொன்னீங்க. அதுதான் இதோட நவீன கால புரிதல். அடுத்தது கண்ணாடியோட இன்னொரு முக்கியமான நோக்கம். அது நம்ம குறைய நம்ம கிட்ட மட்டும்தான் சொல்லும், ஊருக்கெல்லாம் போய் சொல்லாது.
இது ரொம்ப முக்கியமான பண்பு. ஆனா நடைமுறையில இது எவ்ளோ கடினம். நமக்கு ஒருத்தர் மேல கோபம்னா அதை நம்பகமான ஒரு நண்பர்கிட்டயாவது சொல்லி டிஸ்பிரஸ் ஆகணும்னு தோணுமே. அந்த உணர்வை இந்த புத்தகம் எப்படி அணுகுது?
அந்த உணர்வு இயல்பானதுதான். ஆனா இஸ்லாம் அதை ரொம்ப கடுமையா தடை செய்யுது. அதுக்கு பேர் தான் புறம் பேசுதல்.
புறம் பேசுதல்.
திருக்குரான்ல புறம் பேசுறது இறந்து போன தன் சகோதரனோட மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஐயோ, கேட்கவே அருவருப்பா இருக்கே.
ஆமா, இந்த உருவகமே அந்த செயல் எவ்வளவு அருவருப்பானதுன்னு நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்கு தான்.
புறம் பேசுறதுக்கும் அவதூறு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
இறை தூதர் அதை தெளிவா விளக்கியிருக்காங்க. ஒருத்தர்கிட்ட உண்மையிலே இருக்கிற ஒரு குறைய அவர் இல்லாதப்போ பேசுறது புறம்.
சரி.
அவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த பொய்யா ஒன்ன சொல்றது அவதூறு.
ஓ.
ரெண்டுமே பெரும் பாவங்கள். ஆக கண்ணாடியோட நோக்கம் திருத்துறது மட்டும்தான், மத்தவங்க முன்னாடி ஒருத்தரை அசிங்கப்படுத்துறது இல்ல.
இதே மாதிரி சந்தேகம், கேலி, பொறாமை மாதிரியான குணங்களும் கண்ணாடிக்கு கிடையாதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா, இது எல்லாமே உறவுகளை சீர்குலைக்கிற குணங்கள். அதிகமான சந்தேகங்கள்ல இருந்து விலகிக்கோங்க, ஏன்னா சில சந்தேகங்கள் பாவமாகும் அப்படின்னு குரான் சொல்லுது.
ம்.
பொறாமைய பத்தி ஒரு கடுமையான எச்சரிக்கை இருக்கு. நெருப்பு எப்படி விறக தின்னுடுமோ அதே மாதிரி பொறாம ஒரு மனிதனோட நல்ல செயல்களெல்லாம் தின்னுடும்.
அடேங்கப்பா, இது ரொம்ப கடுமையான எச்சரிக்கை. நான் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாம் பொறாமைங்கிற ஒரே ஒரு குணத்தால அழிஞ்சிடுங்கிறது நம்புறதுக்கே கடினமா இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு அது பெரிய பாவம். அதே போல ஒரு சமூகத்தார் இன்னொரு சமூகத்தார கேலி செய்ய வேண்டாம், ஏன்னா கேலி செய்யப்படுறவங்க சிறந்தவங்களா இருக்கலாம் அப்படின்னு குரான் சொல்லுது.
ம்.
சரி சரி.
இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது கண்ணாடியோட நோக்கம் தூய்மையானது, நேர்மறையானது, சீர்திருத்தம் மட்டுமே.
சரி, அடுத்ததா உறவுகளை பத்தி பேசுவோம். நாம எத்தனை முறை கண்ணாடி முன்னாடி போனாலும் அது நம்ம கூட சண்டை போடுறதில்ல, உறவை முறிச்சிக்கிறதும் இல்ல.
ஆமா.
அதுபோல நாமளும் ரத்த பந்தங்களையும் நட்பையும் பேணணும்னு புத்தகம் சொல்லுது.
இது இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பகுதி. உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் அப்படின்னு இறைத்தூதர் சொன்னது ரொம்ப கடுமையான எச்சரிக்கை.
ஓ.
இன்னொரு இடத்துல யாருக்கு தன்னோட வாழ்வாதாரம் அதிகமாகணும், ஆயுள் நீட்டிக்கப்படணும்னு ஆசை இருக்கோ அவர் தன் உறவுகளை பேணி வாழட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதுல ரஹீம் அப்படிங்கிற வார்த்தைய பத்தி ஒரு ஆழமான விளக்கம் இருக்குமே.
ஆமா, அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அரபி மொழியில உறவுக்கு ரஹீம்னு பேரு, தாயோட கருப்பைக்கு ரஹூம்னு பேரு.
ஓஹோ.
இந்த ரெண்டு வார்த்தைகளுமே ரஹ்மான், அதாவது அளவற்ற அருளாளன்கிற இறைவனோட பேரிலிருந்து வந்தவை.
அப்படியா?
ஆமா, உறவுங்கிறது எவ்ளோ புனிதமானது, தெய்வீகமானதுன்னு காட்டுறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் சொல்ல முடியாது.
உறவுகள்ல பிரச்சனை வந்தா விட்டு கொடுத்து போறவர் தான் சிறந்தவர்னு ஆசிரியர் சொல்றார். ஆனா நம்ம ஈகோ அதை தடுக்குமே. தப்பு செஞ்சது அவங்க, நான் ஏன் முதல்ல பேசணும்னு தோணுமே.
அந்த ஈகோவை உடைக்கிறதுக்கு தான் இந்த புத்தகம் வழிகாட்டுது. ஒருவர் தன் சகோதரரோட மூணு நாளைக்கு மேல பேசாம இருக்கிறது தப்பு.
மூணு நாளைக்கு மேலையா?
ஆமா, ரெண்டு பேர்ல யார் முதல்ல சலாம் சொல்லி பேச்ச தொடங்குறாரோ அவர்தான் சிறந்தவர் அப்படின்னு ஒரு நபிமொழி இருக்கு.
அப்போ இங்க யாரு சரி யாரு தப்புங்கிறதே முக்கியம் இல்ல.
முக்கியமே இல்ல, யார் உறவை சரி செய்ய முதல் அடி எடுத்து வைக்கிறாங்கிறது தான் முக்கியம். அந்த முதல் அடியை எடுத்து வைக்கிறவருக்கு தான் பெரிய நன்மை இருக்கு.
சரி, இவ்ளோ நற்பண்புகளையும் கடைபிடிச்சு ஒரு தனி மனிதன் கண்ணாடியா மாறுறதால இந்த உலகத்துல என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது? இது கொஞ்சம் மிகையான கற்பனை மாதிரி இல்லையா?
இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சக்கட்ட செய்தி. இது மிகையான கற்பனை இல்ல, இது ஒரு கிராஸ்ரூட்ஸ் இயக்கம் மாதிரி.
எப்படி?
இன்னைக்கு உலகம் முழுக்க பகைமை, போட்டி, பொறாமை தான் இருக்கு. உலக அமைதிங்கிறது பெரிய தலைவர்கள் கையில மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு தனி மனிதனோட மாற்றத்திலயும் இருக்கு.
ஓ.
இந்த புத்தகம் சொல்ற தத்துவம் என்னன்னா, ஒரு தனி மனிதன் மாறும்போது அவன் சார்ந்து இருக்கிற குடும்பம் மாறும். பல குடும்பங்கள் மாறும்போது அந்த சமூகம் மாறும். சமூகம் மாறும்போது நாடே மாறும்.
ஓ, அப்ப இது ஒரு சங்கிலி தொடர் வினை மாதிரி.
அதேதான். ஒவ்வொருத்தரும் மத்தவங்களுக்கு கண்ணாடியாகவும் அதே சமயம் தங்களை தாங்களே கண்ணாடியில பார்க்கிறவங்களாகவும் மாறும்போது எந்த ரத்த கலரையும் புரட்சியும் இல்லாம ஒரு குணநலன்களின் புரட்சியின் மூலமா ஒரு புதிய அமைதியான உலகத்தை உருவாக்க முடியும்.
இதுதான் இந்த புத்தகத்தோட இறுதி நம்பிக்கை.
ஆமா.
கண்ணாடி ஆயிருங்கள் என்ற இந்த நூல் ஒரு ரொம்ப எளிமையான உருவகத்தை வச்சு ஆழமான வாழ்க்கை நெறிகளை கத்துக் கொடுக்குது.
உண்மையா இருக்கிறது, மென்மையா நடந்துக்கிறது, பெருமையை விடுறது, உறவுகளை பேணுறதுன்னு எல்லாத்துக்குமே கண்ணாடி ஒரு வழிகாட்டியா இருக்கு.
ஆமா, இது வெறும் குறைகளை சுட்டி காட்டுறதோட நிக்கல. அந்த தப்பை எப்படி திருத்திக்கிறது, தெரியாம செஞ்ச பாவங்களுக்கு எப்படி இறைவன் கிட்ட வருந்தி மன்னிப்பு கேட்கறதுன்னு சொல்லுது.
அது எப்படி?
தப்ப ஒப்புக்கிறது, அதுக்காக வருத்தப்படுறது, இனிமே அதை செய்யாம இருக்கிறது, மத்தவங்களோட உரிமைகளை பறிச்சிருந்தா அதை திருப்பி கொடுக்கறதுன்னு ஒரு முழுமையான செயல்முறையை இது காட்டுது.
இந்த ஆய்வு உங்களுக்குள்ள ஒரு புதிய சிந்தனையை தூண்டிருக்கும் நம்புறோம். இந்த புத்தகம் உங்களை மத்தவங்களுக்கு கண்ணாடியா இருக்க சொல்லுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
ம்.
நீங்க அதே கண்ணாடிய உங்களுக்கு முன்னாடி திருப்புனா இவ்வளவு நேரம் நீங்க பார்க்கவே விரும்பாத எந்த உண்மைய அது உங்களுக்கு காட்டும்?